வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டிகாஷன் போட போகிறோம். இது வந்து இந்த பிகினர்ஸ்க்கான ரெசிபி. அதனால் டிகாஷன் போடுறதுக்கு நம்ம காப்பி தூள், சில பேர் சிக்கரி கலந்த காப்பி தூள் வாங்குவா, சிக்கரி இல்லாத காப்பி தூள் வாங்குவா. நான் சிக்கரி இல்லாத காப்பி தூள் தான் வாங்கி போடுவேன். நான் இதில் வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் போட போகிறேன். இதில் ஒரு அரை இது டிகாஷன் போடுறதுக்கு இதை பாருங்க, இதில் இந்தமாரி ஹோல்ஸ் உள்ளதில் காப்பி தூளை போட்டுக்கணும். இதில் டிகாஷன் தானாக வடியும். காப்பி தூளை போட்டுட்டு இதுமாரி வச்சுட்டு டைட்டாக வைக்கக்கூடாது, எடுக்க சிரமம் போயிடும். இப்போ இதில் காப்பி தூளை போடணும். இது காப்பி தூள் வந்து நான் ஒரு 10 ஸ்பூன் போல் நான் போட போகிறேன். சில பேர் என்ன பண்ணுவேன்னா, இந்த அடியில் வந்து ப்ரூ இன்ஸ்டன்ட் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஸ்ட்ராங் டிகாஷன் வேணுங்கிறவா ப்ரூ இன்ஸ்டன்ட் பவுடர் வாங்கி இந்த இதில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் இதை தூக்கி இந்த மேலே அந்த அடுக்கை தூக்கி வச்சு அப்புறம் இது மேலே இப்படி காப்பி தூளை போட்டு ஜலத்தை விடுவா. அது ப்ரூவும் காப்பி தூளும் சேர்ந்த டிகாஷன். நான் போடுறது இப்போ வெறும் பிளெயின் காப்பி தூளில் சிக்கரி கலக்காத காப்பி தூள், ப்ரூ இன்ஸ்டன்ட் பவுடரும் போடலை. இதில் வந்து நான் வந்து டிகாஷன் போட போகிறேன். தேவையான அளவு பொடி போட்டாச்சு. இப்போ இதே நம்ம ஃபில்டர் வாங்கும்போதே இது கடையில் இந்த மாரி இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வச்சு இப்படி நல்லா நல்லா அமுக்கி விட்டுறணும் காப்பி தூளை. இந்த மாரி காப்பி தூளை அமுக்கி விட்டுட்டு இப்போ இது வெந்நீர் நல்லா தள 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 தளன்னு கொதிக்கணும். நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வெந்நீர் வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணுறேன். இதை தூக்கி நான் இதில் விடுறேன். டிகாஷன் இறங்கின உடனே பார்ப்போம். அது வரைக்கும் டிகாஷன் இறங்கட்டும்.
முன்னாடி எல்லா விதமான சேஃப்டி ஸ்டாண்டர்டும் டெஸ்ட் பண்ணி தான் கவர்மெண்ட் ஸோ ஆப்வியஸ்லி ஹோண்டா அண்ட் ஏபிஎஸ்சி மார்க்கெட்டுக்குள்ள இருந்தே
இப்போ டிகாஷன் நம்ம வழிஞ்சிடுச்சான்ட்டு திறந்து பார்ப்போம். டிகாஷன் இறங்கியிருக்கு, இவ்வளோ இறங்கியிருக்கு.
கவர்மெண்டோட
இதை இது ஒரு ஸ்டோரேஜ் கப்பில் ஊற்றிக்கலாம். இது மறுபடியும் இதேமாரி இது ரொம்ப வரைக்கும் தேவைப்படுற வரைக்கும் ஒரு 5 தடவை இதேமாரி தண்ணி இறக்கி இறக்கி டிகாஷன் போடணும். வெந்நீரை கொதிக்க வச்சு இதில் ஊற்றி ஒரு 4-5 தடவை போட்டோம்னா இதில் நல்லா நம்ம போட்ட பொடிக்கு இதில் முக்கால் அளவுக்கு டிகாஷன் வரும். இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிறத ஊற்றிக்கிட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம்.
உதாரணமாக சீட் பெல்ட்
நன்றி, வணக்கம்.
ஏர் பேக் இருக்கணும். இந்த மாதிரியான பேசிக் ப்ரொடெக்ஷன் அதோட சேர்த்து எல்லாமே பேசிக் ப்ரொடெக்ஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் தான். உதாரணமாக சீட் பெல்ட் போடலைன்னா மாட்டிக்கலாம். விபத்து நடக்கும்போது இருந்தாலும் சரி, டிரைவருக்கு வந்து ஏர் பேக் இருக்கணும். இந்த மாதிரியான பேசிக் ப்ரொடெக்ஷன்.
டிகாஷன் இதில் வடிஞ்சதை தூக்கி இதில் ஊற்றியாச்சு. இவ்வளோ டிகாஷன் வந்திருக்கு. இன்னும் மறுபடியும் வெந்நீர் போட்டு மறுபடியும் இது ஒரு 5 தடவை ஊற்றி ஊற்றி இறக்கி இது வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் இதை ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படும் போது பாலில் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
புது புது சேஃப்டி ஃபீச்சர் வந்து அந்த சேஃப்டி ஸ்டாண்டர்ட் எல்லாமே கம்ப்ளை பண்ணாதான்.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப பேசிக் இல்லை.